திருச்சிற்றம்பலம் ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் ஜோதியை ஏம்பாட கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ மண் செவியோ செவிதான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்தியே வாழ்த்தோழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின்மேல் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசெயலோர் எம்பாவாய் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும் போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையில் சிசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈரோ விண்ணோர்கள் ஏத்ததற்கு கூசும் மலர்பாதம் ஈசனார்க்கு அன்பதியாம் எம்பாவாய் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூறி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைக்கிறவாய் பத்துடைய ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ எம்பாவாய் ஒன்னி திலநகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டு உள்ளவோ சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே இன்னுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளக்கு நின்று உருக யாம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேரோ எம்பாவாய் திருச்சிற்றம்பலம் மாலறியா நான்முகனும் மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைத்திரவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏல குழலி பரிசேலோ எம்பாவாய் திருச்சிற்றம்பலம் மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கடல் பாழி வந்தோர்க்கு உன் வாய்த்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னர்க்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய்

விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டில்லையோ வாழி இதென்ன கேட்டில் அன்புடமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடையலோர் எம்பாவாய் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பேற்றியனே உன்னை பெற்ற உன் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் பாதாளம் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோறும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆராயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் மொய்யார் தளம் பொய்கை புக்கு முகேரென கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் போல் செய்யா வாழ்ந்தோம்கான் செல்வா ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் ஒயும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் ஆர்த்த பிறவி துயர்கட நம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை திறம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வாக்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருந்துணையிர் ஆடையலோர் எம்பாவாய் பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினதால் பின்னும் அறவத்தால் தங்கள் மனம் கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய் காதார் குழையாட பைம்புண் கலனாட கோதை குடலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேரித்து நம்மை வளர்த்தெடுத்து பேய்வலை தன் பாத திறம்பாடி ஆடையலோ எம்பாவாய் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கு இங்கென்ன பித்து ஒருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான் வார் உருவ புன்முலையில் வாயார நாம் பாடி ஏருவ பூம்புணல் பாய்ந்த அடையலோர் எம்பாவாய் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் ஈட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையால் தண்ணீர் அன்பருக்கு அன்பர்க்கு நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோ எம்பாவாய் செங்கன் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோ இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குடலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாலம் சேவகனை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்பூணல் பாய்ந்த ஆடையலோர் எம்பாவாய் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றடைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றார்போல் கண்ணார் இறைவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அழியாய் பிரங்கொலிச்சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேராகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் உங்கயிர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எங்கொங்கை நின்னப்பர் அல்லார்தோல் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்கொல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கையிலன் ஞாயிறு எமக்கேலோ எம்பாவாய் போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்க நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் திருச்சிற்றம்பலம் திருப்பள்ளி எழுச்சி முதல் பதிகம் திருச்சிற்றம்பலம் போற்றியன் புலர்ந்தது பூங்கழற்கு இணைத்துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நனை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றியற் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திரு சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் இணையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அன்னல் அங்கண்ணாம் திரள்நிலை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபொழுகின்றது விருப்போடு நமக்கு தேவ கடல் தாளினை காட்டாய் திருப்பெரும் சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் பால் தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால் அழுகையர் ஒரு பால் சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கோல் வயல் திருப்பெருந்துரை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கன் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமையாந்த அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றனர் அணங்கின் மணவாலா செப்புரு கமலங்கன் மலரும் தன்வயற் திருப்பெருந்துரையுரை சிவபெருமானே இப்பிறப்பருத்து எமையாண்டு அருள்புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே திருச்சிற்றம்பலம் அதுபோல சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அரியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது பொழில் பொருள் திருஉத்திர கோஷ மங்கை உள்ளாய் திருப்பெருந்துரை மன்னா இது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துரையுரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆறமுதே பள்ளி எழுந்தருளாயே விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தோழம்பு அடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ வழி செய்தோனே வன்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே திருச்சிற்றம்பலம் உவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய கொள்கின்றவாரென்று நோக்கி திருப்பெருந்துரையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னழந்த மெய்க்கருணையும் நீயும் அவனிய புகுந்தம்மை வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே திருச்சிற்றம்பலம்